சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே என்னுடைய ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த லெந்து நாட்களுக்குள்ளாக, உபவாச நாட்களுக்குள்ளாக மறுபடியுமாக நாம் வருவதற்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. இந்த நாட்களை நாம் இன்னும் அதிகமாக ஆண்டவரத்தில் நெருங்கி சேர்வதற்காக பயன்படுத்திக் கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். நீங்க எல்லாரும் ஆண்டவருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. ஹல்லேலூயா. ரைட். இன்னைக்கு நம்முடைய தியானத்திற்காக கொடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னா, Lent calls for self denial. Lent காலம், அதாவது உபவாச காலம், சுய வெறுப்புக்கு நம்மை அழைக்கிறது. அதாவது நம்மை நாமே வெறுத்துக் கொள்வதற்காக, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக நம்மை அழைக்கிறது. அதை பத்தி சொல்றதுக்கு முன்பாக நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம்னு யோசிச்சேன். ரப்பர் பிளான்டேஷன்ஸ் போன நூற்றாண்டுல மிக அதிகமாக இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது ஆப்பிரிக்காலையும் இந்தியாலையும். அதுல ஆப்பிரிக்கால காங்கோ அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு இடத்துல தான் அது வளர்றதுக்கு சூட்டபிளா இருக்கும். அதனால என்ன பண்ணாங்களா, அங்க எப்படி நம்ம இந்தியால சதர்ன் மோஸ்ட் டிப்ல அந்த ரப்பர் பிளான்டேஷன்ஸ் ரொம்ப நல்லா வருதோ, அதே மாதிரி ஆப்பிரிக்கால காங்கோன்ற இடத்துல அதிகமா வந்தது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, பெல்ஜியத்திலிருந்து லியோபால்டு டூ அப்படின்ற பெல்ஜியம் எம்பரர் எயிட்டீன் நைன்டி ஃபைவ்ல அந்த பிளான்டேஷன்ஸ் அங்க உருவாக்குறாரு. அந்த பிளான்டேஷன்ல வேலை செஞ்சவங்க அவங்களுடைய குரூவலிட்டிஸ், அவங்க சந்தித்த அந்த கொடூரங்கள் வந்து பின்னாடி தான் தெரிஞ்சது. அதுல ஒரு சில பிக்சர்ஸ் தான் நீங்க பார்க்கலாம். பிக்சர்ல இருக்கிற ஆட்கள் வேற வேற, ஆனா அவங்க எல்லாருக்கும் ஒரே பனிஷ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்குது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னா, யாரெல்லாம் அவங்க அவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட டார்கெட்டை முடிக்கலையோ, நினைச்சு பாருங்க, டார்கெட்டை முடிக்கலன்னா இதுதான் பனிஷ்மெண்ட். இதுதான் இந்த பெல்ஜியம் கிங் லியோபால்டு டூ பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும். ஸோ டார்கெட் எடுக்கணும். டார்கெட்டுக்கு உடம்பு முடியல, இன்னைக்கு எனக்கு ஜுரம், ஃபீவரு, நான் லீவ் லெட்டர் கொடுக்குறேன், இப்படி எதுவுமே இல்லாம எல்லாருடைய கரங்களையும் அவர் கொடூரமாக அவர் வெட்டி இருக்கிறார். இன்னும் நிறைய கொடுமை இருக்கு, நீங்க அப்புறமா நீங்க அவரை பத்தி நீங்க படிக்கலாம். இதையே நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மனிதனுடைய ஈகோ, மனிதனுடைய சுயநலம் எவ்வளவு பெருசு. மனிதனுடைய சுயநலம் என்பது அது கட்டுப்படுத்தலைன்னா அது சக மனிதர்களை ஏன் இந்த முழு உலகத்தையே அது அழிக்கக்கூடியது. அது அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அதனால தான் ஆண்டவர் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிக் கொடுக்கிற விஷயம் என்னன்னா, அவர் நம்மை அந்த சுயநலத்தை முழுவதுமாக துறக்க அழைக்கிறார். அதனால தான் சிலுவையில ஆண்டவர் தொங்குற அந்த நிகழ்வை கிரேக்க மொழியில என்னன்னு சொல்றாங்கன்னா கெனாசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. கெனாசிஸ் அப்படின்னு சொன்னோம்னா செல்ஃப் எம்டிஃபிகேஷன். கடவுளாய் இருக்கிற ஒருத்தர், இந்த உலகத்தை எல்லாம் படைத்த ஒருவர், இந்த உலகத்தில் சகல அதிகாரம் படைத்த ஒருவர் தன்னை எந்த அளவுக்கு கீழே இறக்க முடியுமோ, எந்த அளவுக்கு தன்னை சாதாரணமாக மாற்றிக்கொள்ள முடியுமோ, அந்த நிகழ்வு தான் செல்ஃப் எம்டிஃபிகேஷன். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு ஆண்டவர் தன்னை தாழ்த்தினார். அந்த நிலையை நாம தொட முடியலனாலும் நாம நம்மளுடைய நிலையிலிருந்து எந்த அளவுக்கு நம்ம இறங்கி வர முடியும் அப்படின்ற ஒரு சவால் நமக்கு முன்பாக வைக்கிற இந்த பீரியட் தான் Lenten season. So Lenten season இப்ப நம்ம பாடின பாட்டே போதும்னு நினைக்கிறேன். பிரசங்கமே முடிஞ்சிச்சு. ஆக்சுவலா அந்த பாட்டுல உண்மையான உபவாசம் எது இல்ல? ஒரு சபையில ஒருத்தர் அவர் என்ன பண்ணுவார்னா, நாற்பது நாள் அவர் ஷர்ட்டை பேண்ட்டுக்குள்ள அவர் டக்கின் பண்ண மாட்டார். ரைட், அது அவருடைய பிலீஃப் சிஸ்டம். ஒருத்தர் நாற்பது நாள் ஷேவ் பண்ண மாட்டார், அது அவருடைய பிலீஃப் சிஸ்டம். ஒரு சிலர் இப்ப நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டாங்க. ரைட், இதுல நான் படிச்சேன், நிசியா விசுவாச பிரமாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கமிட்டி நிசிய விசுவாச பிரமாணத்தை முடிச்சதுக்கு அப்புறம் செகண்ட் அஜெண்டாவா எடுத்துக்கிட்டாங்களா லென்த் காலத்தை. லென்த் காலத்துல எல்லாருடைய வேண்டுகோள், கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாருடைய வேண்டுகோள், அன்னைக்கு அந்த கமிட்டில கூடியிருந்த எல்லாரோட ரெக்வஸ்ட் படி மீன் மட்டும் என்ன பண்ணலாம், மீன் மட்டும் சாப்பிடலாம். நான் இப்ப உங்களுக்கு சொல்லிட்டேன் நினைக்கிறேன். சோ மீன் மட்டும் சாப்பிடலாம், மீன் லென்த்ல வராது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விலக்கு தரப்பட்டது, ஃபிஷ்ஷுக்கு மட்டும் தரப்பட்டது அப்படின்றது அங்க சொல்லப்படும். சோ என்னன்னா, இதெல்லாம் வந்து இந்த லெந்து காலத்தை முழுமைப்படுத்தாது. எல்லாம் நாம நம்ம வசதிக்காக நாம அப்பப்ப செய்து கொண்ட அட்ஜஸ்ட்மெண்ட் தான் இந்த லெந்து காலம். சோ உண்மையான லெந்து காலம்னா என்ன, இந்த லெந்து நாட்கள்லாம் என்னன்னா, என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றது, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொண்டு வர்றது, என்னுடைய ஆட்டிடியூட்ல, என்னுடைய பிலீஃப் சிஸ்டத்துல, என்னுடைய ஃபோக்கஸ்ல. ஸோ இன்னைக்கு நம்ம அதை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்மளுடைய நம்பிக்கையில, நம்மளுடைய பிலீஃப் சிஸ்டத்துல எப்படிப்பட்ட மாற்றத்தை நம்ம கொண்டு வர போறோம்ன்றதை இப்ப நம்ம பார்க்க போறோம். நாம ஜோயல் சாப்டர் டூ எடுத்துக்கலாம். யோவேல் நற்செய்தியாளர் ஒரு வசனம் அங்க சொல்றாரு, யாராவது வாசிங்க. பதிமூணு. நன்றிமா. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்களுடைய ட்ரெஸ்ஸை கிழிக்க வேண்டாம், உங்களுடைய இருதயங்களை கிழியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு தெரியும் யூத பாரம்பரியத்துல ஃபாஸ்டிங் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கு. அந்த ஒரு ஒரு அதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் இருக்கு. அந்த ட்ரெஸ் அவங்க போட்டுப்பாங்க. அந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பல இடத்துல கிழிந்த கிழிந்த ஆடைகளை அவர்கள் அணிந்திருப்பார்கள். ஏன் அவங்க கிழிந்த ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க? அலங்கோலமான ஆடைகளை அணிந்திருப்பார்கள். அலங்கோலமான ஆடை கிழிந்த ஆடைகளை அவங்க அணிஞ்சிருக்கிறாங்க. ஏன் அவங்க அணிஞ்சிருக்காங்கன்னா அவங்க ஃபாஸ்டிங்ல இருக்கிறாங்கன்றதை அவங்க காட்டுறதுக்காக சொல்றாங்க. ஸோ இங்க தான் என்ன சொல்லி கொடுக்கிறாருன்னா யோவேல், நீங்க வழக்கம் போல உங்களுடைய ட்ரெஸ்ஸை கிழிச்சிக்க வேண்டாம், வழக்கம் போல உங்களுடைய ரிச்சுவலிஸ்டிக் ஃபாஸ்டிங் வேண்டாம், ஆண்டவர் எதிர்பார்க்கிறது ரியல் ரிப்பன்டன்ஸ் தான் வேணும்னு கேட்கிறார். இப்ப ஏன் இவங்க ட்ரெஸ்ஸை கிழிச்சுக்கிட்டாங்க தெரியுமா? இவ்வளவு நாள் ட்ரெஸ்ஸை கிழிக்கல, இப்ப மட்டும் கிழிச்சுக்கிட்டாங்க. ஏன் கிழிச்சுக்கிட்டாங்கன்னா இப்பதான் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குது, இப்பதான் பக்கத்து நாட்டில இருந்து அந்நிய நாடு படையெடுத்து வந்திருக்குது, இப்பதான் அவங்களோட லைஃப் ஒரு த்ரெட்டனிங் சிச்சுவேஷனுக்குள்ள போயிருக்குது, இப்பதான் அவங்களுக்கு ஒரு சஃபரிங் வந்திருக்குது. ஒரு கஷ்டம் வந்த உடனே ஃபாஸ்டிங்கை போட்டாங்க. அது ஃபாஸ்டிங் அல்ல. ஃபாஸ்டிங் அப்படின்னு சொன்னா என்னன்னா ரியல் ரிப்பென்டன்ஸ். அப்ப இதைத்தான் ஜோயல் சொல்றாரு, நீங்கள் கர்த்தரிடத்திலே நீங்கள் உண்மையாய் மனம் திரும்புங்கள். அப்ப என்ன, இன்னைக்கு நம்ம ஃபாஸ்டிங் பண்றதுக்கு முன்பாக நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, எதெல்லாம் எதெல்லாம் நான் எனக்குள்ள இருந்து தூக்க வேண்டிய காரியங்கள், எதெல்லாம் நான் எனக்குள்ள இருந்து நான் தூக்கி எறிய வேண்டிய காரியங்கள், எதெல்லாம் நான் ரொம்ப காலம் நான் ப்ரிசர்வ் பண்ணி பத்திரமா நான் வைத்திருக்கிற என்னென்ன விஷயங்களை வச்சிருக்கனோ அவைகளை நான் தூக்கி எறிய வேண்டியது. ஒண்ணு எனக்கே தெரியணும், இல்ல எனக்கு பக்கத்துல இருக்கவங்க அடிக்கடி அதை சொல்லியிருக்கிறாங்க, என் குடும்பத்து மெம்பர்கள் எனக்கு அதை சொல்லியிருக்கிறாங்க, என் சர்ச் மெம்பர்ஸ் அதை எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க எனக்கு இந்த கேரக்டர் நீங்க கொஞ்சம் மாத்திட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க இல்லையா? அது என்னன்றதை நான் ரியலைஸ் பண்ணி கொஞ்சம் நான் அதுல ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்துறது தான் ஃபாஸ்டிங் அமையுமே ஒழிய, இஸ்ரவேல் மக்கள் மாதிரி இந்த, அதுவும் குறிப்பா இந்த டைம்ல, அக்கார்டிங் டியூரிங் ஜோயல் டைம், இந்த டைம்ல இருந்த இஸ்ரவேல் மக்கள் மாதிரி தங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது மட்டும் செய்கின்ற ஒரு முறை அல்ல ஃபாஸ்டிங். அதில் தான் ஜீசஸ் சொல்றாரு, நீங்க ஃபாஸ்டிங் இருக்கும்போது தலையில நல்லா எண்ணெல்லாம் போட்டு முகத்தெல்லாம் நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷா இருங்க, உங்க பிரேயர் உங்களுக்கும் ஆண்டவருக்கு மட்டும் தெரியட்டும், ஊருக்கு நீங்க காட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லுகிறார். சோ இந்த ஃபாஸ்டிங்ல ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் நம்ம நம்பிக்கையில, ஆண்டவர் மேல நம்ம வச்சிருக்க நம்பிக்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறோம். அது என்ன மாற்றம்னா, ஒரு பிரச்சனை வரும்போது மட்டும் போடுறது ஃபாஸ்டிங் அல்ல. இன்னொன்னு ஜோயல் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பிரச்சனை வரும்போது மட்டும் ஆண்டவர் நோக்கி பார்க்காதீங்க, ஆண்டவரை நீங்கள் எப்பொழுதுமே நோக்கி பார்க்க வேண்டும். அதனால்தான் ஜோயல் சாப்டர் டூ நம்ம இதோடு முடிக்க முடியாது, அது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. என்னன்னா ஆண்டவர் சொல்றாரு, இந்த மக்கள் இப்படி ஃபாஸ்டிங் இருந்து ஃபாஸ்டிங் இருந்து தேவைப்படும் பொழுது மட்டும் ஆண்டவரை தேடி தேடி ஆண்டவர் டயர்ட் ஆயிட்டார். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னா, நான் எல்லார் மேலும் என்னோட ஆவியை ஊத்த போறேன், நான் இனிமே அவங்க கூடயே இருக்க போறேன் அப்படின்னு சொல்றார். சோ ரியல் ஃபாஸ்டிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நம்முடைய குறைகளை தெரிந்து ஆண்டவரிடத்துல மனம் திரும்புவது.
ரெண்டாவது, எப்பொழுதுமே ஆண்டவரோடு இணைந்திருப்பது. எனக்கு கஷ்டம் வரும்போது என்னுடைய பிரேயர் இன்க்ரீஸ் பண்றதோ, எனக்கு கஷ்டம் வரும்போது ஆண்டவரை தேடி வர்றதோ அல்ல. ரியல் ஸ்பிரிச்சுவாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பொழுதுமே ஆண்டவரோடு இணைந்து இருப்பது தான் ரியல் ஸ்பிரிச்சுவாலிட்டி. அதைத்தான் அவர் சொல்றாரு, மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன், நான் எப்பவுமே உங்க கூட இருக்க விரும்புறேன். நீங்க வெறும் ஒரு டஃப் சிச்சுவேஷன்ல, உங்களால செயல்பட முடியாத ஒரு சிச்சுவேஷன்ல மட்டும் நீங்க என்ன தேடுறீங்க. நோ, அப்படி வேண்டாம், நாம எப்பவுமே ஒன்னா இருப்போம் அப்படின்ற ஒரு புதிய முறையை ஆண்டவர் இங்க ஜோயல் சாப்டர் டூ மூலமாக அந்த மக்களுக்கு கன்வே பண்றார். இன்னைக்கு நம்ம கிட்டயும் அதை தான் கன்வே பண்றார். சோ இந்த ஃபாஸ்டிங் அப்படின்றது சீசனல் திங் கிடையாது. ஒருவேளை சர்ச் வந்து சர்ச்சோடைய கேலண்டர்ல இது ஒரு சீசனல் திங்கா வச்சிருக்கிறாங்க. ஆனா இதை நம்ம வெறும் சீசனல் திங்கா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நடக்கிற ஒரு விஷயமா நம்ம கருதாமல், நம்ம நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை உணர்ந்து கொள்ளுகின்ற ஒரு தருணமாகவும், எப்பொழுதுமே ஆண்டவரோடு இணைந்து இருக்கிற ஒரு தருணமாகவும் இந்த ஃபாஸ்டிங்கை நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆட்டிடியூட்ல நாம ஒரு சேஞ்ச் கொண்டு வர ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். மனநிலையில் ஒரு மாற்றம். அது எப்படி கொண்டு வர்றது? அதை நம்ம கலாத்தியர்ல பார்க்கலாம். கலாத்தியர்ல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலுக்கும் பீட்டருக்கும் ஒரு கிளாஷ். பாலுக்கும் பீட்டருக்கும் என்ன கிளாஷ் பாத்தீங்கன்னா, இதுல சீனியர் யாருன்னு நமக்கு தெரியும். சீனியர் யாரு? சீனியர் பேதுரு, ஜூனியர் பவுலு. ஆனா ஒரு ஜூனியர் ஒரு சீனியரை கன்ஃபரண்ட் பண்றார். ஒரு ஜூனியர் ஒரு சீனியரை நீங்க செய்யறது தப்புன்னு சொல்றார். என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, சர்ச்ல சாப்பாடு போடுறாங்க. அங்க இருந்த ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, அந்த சாப்பாடை புற இனத்தவர்கள், அதாவது யூதர் அல்லாத கிறிஸ்டியன்ஸ் தனியாகவும் யூதர்கள் தனியாகவும் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. யூதர்கள் இவங்க கூட உட்கார்ந்து சாப்பிட மாட்டாங்க, இவங்க அவங்க கூட உட்கார்ந்து சாப்பிட மாட்டாங்க. ரைட்? அதாவது அவங்க இவங்க கூட வந்து உட்கார்ந்து சாப்பிடுவாங்க, ஆனா யூதர்கள் அவங்க கூட உட்கார்ந்து சாப்பிட மாட்டாங்க, அவ்வளவுதான். Peter, head of the church, maybe நம்ம பிஷப்னு கூட வச்சுக்கலாம், இல்ல போப்புன்னு வச்சுக்கலாம். அன்னைக்கு சுச்சுவேஷன்ல அவரு ஒவ்வொரு சர்ச்சா பார்த்துக்கிட்டு வர்றாரு. அப்படி வரும்பொழுது கலாத்தியா சர்ச்சுக்கு அவர் வராரு. அங்க அந்த இடத்துல அவர் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அவரு புதுசா கன்வெர்ட் ஆகி வந்திருக்கவங்க கூட உட்காந்து சாப்பிடுறாரு சாப்பிடுறாரு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறார். நல்ல விஷயம், யாரும் செய்யாத ஒரு விஷயத்தை செய்யறார். திடீர்னு அவருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது, ஜெருசலேம்ல இருந்து ஒரு டீம் வந்துகிட்டு இருக்காங்க, யூதர்கள்லாம் வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு கையை கழுவிட்டு சாப்பிடாத மாதிரி காட்டிக்கிட்டாரு. இதை யாரும் நோட் பண்ணலன்னு அவர் நினைச்சாரு பீட்டர். ஆனா அங்க பவுல் என்ன பண்ணிட்டாருன்னா அதை நோட் பண்ணிட்டார். நோட் பண்ணி, நீங்க செஞ்சது இது, நீங்க பண்ணது மாய்மாலம், நீங்க பண்றது மாய்மாலம் சொல்லி அவ்வளோ பெரிய ஒரு தலைவரை, ஆண்டவருக்கு கூட நெருக்கமா இருந்த ஒரு சீஷரை அவர் கன்ஃபர்ம் பண்ணாரு. அந்த சம்பவத்தை தான் நம்ம வாசிக்கிறோம், தொடர்ந்து வாசிக்கிறோம். அப்பதான் சொல்றாரு வசனம் இருபதுல, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். அது என்ன சொல்ல வர்றாருன்னா, இவ்வளோ பெரிய அப்போஸ்தலரா மாறியும் உங்களுடைய மனநிலையிலே உங்களால ஒரு மாற்றத்தை என்ன பண்ண முடியல, கொண்டு வர முடியல. இன்னும் உங்களுடைய மனநிலையில ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா ரெண்டு ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது. ஒண்ணு, அவர் சாப்பிட்டது எதுக்காக சாப்பிட்டாருன்னு பாத்தீங்கன்னா, உண்மையா அந்த மக்களை ஏத்துக்கிட்டு அவர் சாப்பிடல, அவங்க கேட்டதுனால சாப்பிட்டாரு. ஆனா அவருடைய மனசுல இன்னும் அந்த டைலமா இருக்குது, அவங்களை ஏத்துக்கலாமா ஏத்துக்க கூடாதா, அவங்க ஜென்டைல்ஸ் ஆச்சு நான் ஜூ ஆச்சு அப்படின்ற டைலமா வந்து பேதுருவுக்கு இருந்துகிட்டே இருக்குது. கொர்நேலியு வீட்டுக்கு போகும்போது இருக்குது, இங்கேயும் இருக்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் திங், உண்மையான ஃபாஸ்டிங் என்ன அப்படின்றத பவுல் நமக்கு என்ன சொல்லி கொடுக்கிறாருன்னா, மற்றவங்களை ஏத்துக்கிறது தான் இருக்கு, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்துறதுல தான் உண்மையான ஃபாஸ்டிங் இருக்கு. உண்மையான உபவாசம்னா என்னன்னா, மற்றவரிடத்துல அன்பு செலுத்துவது தான் உண்மையான உபவாசம், மற்றவரை ஏற்றுக்கொள்வது தான் உண்மையான உபவாசம். என்னுடைய மனதில் நான் கசப்புகளை வைத்துக்கொண்டு நான் போலியான ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பை நான் கிரியேட் பண்ண முடியாது என்பதைத்தான் இங்க பவுல் சொல்றாரு. நீங்க உண்மையா இருங்க. உண்மையான ஃபாஸ்டிங்னா நாம ஒரு உண்மையான மனிதர்களாக, ஜென்யூன் பீப்புளாக இருக்க அழைக்கப்படுகிறோம். நமக்குள்ள எந்த ஒரு வேறுபாடுகளும் இல்லாமல், எந்த ஒரு பிரிவினை சிந்தனைகளும் இல்லாமல் இருப்பதுதான் உண்மையான ஃபாஸ்டிங் என்பதை பவுல் சொல்லுகிறார். அதுல இன்னொன்னு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பீட்டருக்கு ஒரு பெரிய பிரஷர் இருக்குது, அது எல்லா லீடருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரையும் ப்ளீஸ் பண்ணணும்னு நினைக்கிறார், எல்லாரையும் ப்ளீஸ் பண்ணணும்னு நினைக்கிறார். அது எந்த லீடரா இருந்தாலும் அது அவங்களுக்கு இருக்குது. என்னன்னா எல்லா செக்ஷனையும் ப்ளீஸ் பண்ணணும்னு பாக்குறார், யூதர்களையும் ப்ளீஸ் பண்ணணும்னு பாக்குறாரு, அவரு புற இனத்தவர்களும் ப்ளீஸ் பண்ணணும்னு பாக்குறாரு. அந்த பிரஷர் பவுலுக்கு இல்ல. பவுல் ஓப்பனா எல்லா யூதர்களையும் பகைச்சிட்டாரு. ஆனா பவுல் அளவுக்கு அவரால இறங்கி போக முடியல. சோ பவுல் சேலஞ்ச் பண்ணும்போது பீட்டரால என்ன பண்ண முடியல, தம்பி நான் பண்ணது கரெக்ட் தான் தம்பி அப்படி சொல்லி பவுல அவரால அமைதிப்படுத்த முடியல. ஏன்னா நான் நினைக்கிறேன் பவுல் கேள்வி மேல கேள்வி கேட்கும் போது பீட்டர் சைலண்டா பாத்துக்கிட்டே இருந்திருப்பார். ஏன்னா அவரு அவரால பவுல் சொல்ற சில ஆர்குமெண்ட்ஸ்க்கு பதில் சொல்ல முடியல. காரணம் என்னன்னா, அவர் எல்லாரையும் ப்ளீஸ் பண்ண பார்த்தார், எல்லாரையும் ப்ளீஸ் பண்ண பார்த்தார், எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ண பார்த்தார். ஆனா தனக்குன்னு ஒரு கொள்கை, தனக்குன்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்துல அவர் இல்லை. அதனால தான் இங்க அந்த வசனம் வருது, கிறிஸ்துவுடனே கூட நான், நான் அந்த நான் என்ற வார்த்தை வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கிரீக்ல ஈகோ, ஐ, இங்கிலீஷ்ல ஐ அப்படின்னு எழுதணும்னா, கிரீக் எழுதணும்னா ஈகோன்னு தான் எழுத முடியும். சோ நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டு விட்டேன். இனிமே நான் அல்ல, நான் இதுக்கு மேல நிக்கிற வேல்யூஸ் எல்லாமே கிறிஸ்துவோடைய வேல்யூஸ் தான்.
ஸோ இன்னைக்கு நாம நம்மளுடைய ஆட்டிடியூட கிரைஸ்ட் பேஸ்ட் ஆட்டிடியூடாக மாற்ற நாம் அழைக்கப்படுகிறோம். இது ஒரே நாள் நடக்க போறது இல்ல, அது கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஆனா கிறிஸ்துவின் இருந்த அந்த சிந்தை நமக்குள்ளும் வருவது தான் உண்மையான உபவாசம். சோ அதை தான் அங்க பவுல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எல்லாரையும் ஏற்றுக்கொள்வோம், எது சரியோ அந்த விஷயத்துல நம்ம ஸ்ட்ராங்கா இருப்போம் அப்படின்ற விஷயத்தை பவுல் வந்து பவுலுக்கு பீட்டருக்கே டீச் பண்ணுகிற ஒரு விஷயத்தை நம்ம இங்க பார்க்கிறோம். சரி, கடைசியா மூணாவது மூணாவது சேஞ்ச் நம்ம லைஃப்ல நம்ம என்ன கொண்டு வரணும்னா, சேஞ்ச் அவர் ஃபோக்கஸ். நம்முடைய நோக்கத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வர ஜீசஸ் கூப்பிடுறாங்க. லூக்கா ஒன்பது, தன்னை சுற்றி இருக்கிற டிசைபிள்ஸை பார்த்து ஜீசஸ் சொல்றாரு, என் பின்னாடி நீங்க வரணும்னா நீங்கள் you have to deny yourself, நீங்க சிலுவையை தூக்கிட்டு தான் வரணும்னு சொல்றாரு. இந்த வசனத்தை மட்டும் நம்ம பொதுவா எல்லாருக்கும் மனப்பாடமா தெரியும், ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வசனம் பிடிக்கும். ஆனா இந்த வசனத்தை ஜீசஸ் எந்த கான்டெக்ஸ்ட்ல சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, ஜீசஸ் ஜெருசலேமுக்கு போறாரு. ஜீசஸ் ஜெருசலேமுக்கு போறது ரெண்டு விதமான ரியாக்ஷன்ஸை உருவாக்கி இருக்குது. அதாவது இப்படி எடுத்துக்கலாம், நம்ம ஊர் கான்டெக்ட்ல பார்த்தோம்னா ஜீசஸ் வந்து விழுப்புரம், கடலூர், திருச்சி, தஞ்சாவூர் இந்த மாதிரியான கிராம பகுதிகளில் இருந்துட்டு நம்ம சென்னைக்கு போலான்னு சொல்றார். இது ரெண்டு விதமான மனநிலையை உருவாக்குது. சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா என்னன்னா, இவர் சென்னைக்கு போனார்னா, ஐ மீன் ஜெருசலேமுக்கு போனார்னா இவர் அங்க தலைவராக உருவாகி விடுவார். ஏன்னா தலைநகரம் ஜெருசலேம். இன்னொரு என்னன்னா, இப்படி போயிட்டு நம்ம திரும்பி வர முடியுமா அப்படின்ற பயத்துல கொஞ்சம் பேர். சோ ரெண்டு தரப்பு மக்களையும் பார்த்து பாதி வழியில திரும்பி சொல்றாரு, என் பின்னாடி நீங்க வரணும்னா சிலுவையை தூக்குனாதான் வர முடியும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப ரெண்டு ரெண்டரை வருஷமா அவர் பின்னாடி தான் அவங்க போயிருக்கிறாங்க. அவர் சொன்னதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அவருக்காக தங்க படகுற போட்டு, தங்க வச்சிருந்த போட்டு, அவங்க அப்பா, அவங்க ஃபேமிலி, ஈவன் அவங்களுடைய அவங்களுடைய அவங்களுக்கு இருந்த பிலாங்கிங்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்திருக்கிறாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிறாங்க. அவங்கள பார்த்து அவர் என்ன சொல்றாருன்னா, என் பின்னாடி நீங்க வரணும்னா நீங்க சிலுவையை தூக்குனா தான் வர முடியும், உங்களை வெறுத்தா தான் வர முடியும் சொல்லி ரெண்டு விஷயத்த சொல்றாரு. You have to deny yourself and you have to take up the cross. இந்த ரெண்டு விஷயத்தை சொல்றது மூலமா ஜீசஸ் என்ன புரிய வைக்க வராருன்னு பாத்தீங்கன்னா, first deny yourself, deny and hatred, அதாவது ஹேட்டிங். ஹேட்டிங் அப்படின்னா எனக்கு ஒரு விஷயம் பிடிக்காது, அதை நான் வெறுக்கிறேன். ஆனா ஜீசஸ் இங்க ஹேட் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தல, டினைன்ற வார்த்தையை பயன்படுத்துறார். இந்த டினை அப்படின்ற வார்த்தை என்னன்னா, எனக்கு பிடித்தமான, எனக்கு ரொம்ப பிரியமான சில விஷயங்களை நான் தவிர்த்தா தான் ஜீசஸுக்கு பின்னாடி நான் போக முடியும். Self denial. Self denial என்பது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. செல்ஃப் டினையல் என்பது ஒரு மிகப்பெரிய டாஸ்க். ஆனா ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கின்ற அந்த டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா, செல்ஃபை டினை பண்றது.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, நம்மளால அது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். சொல்றதுக்கு எளிதான விஷயம், சொல்லுவதற்கு self denial is very easy. ஆனா செயல்படுத்தும் பொழுது செல்ஃப் டினையல் என்பது கடினமானது. அதனால தான் ஹிட்லரால ஹிட்லரால கொல்லப்பட்ட போதகரான டீட்ரிச் போன்ஹாஃபர் என்ன சொல்றாருன்னா, ஜீசஸ் ஒருத்தரை அழைச்சா, நம்ம நம்ம எல்லாரும் பிலீவ் பண்றோம்ல ஆண்டவர் என்ன அழைச்சிருக்கிறாருன்னு. ஜீசஸ் ஒருத்தர் அழைச்சா அவர் எதுக்காக அழைச்சிருக்கிறாரா? சிலுவையில் அடிக்கப்படுவதற்காக அழைக்கிறார். உண்மையான கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் சிலுவை நிச்சயம். அதாவது ஆண்டவருடைய பாதையில நடக்கணும் தீர்மானிக்கிறவர்களுக்கு சிலுவை நிச்சயம். இதுல கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறவங்க தப்பிச்சு போயிடலாம்னு சொல்றாரு. மத்தபடி உண்மையாக ஆண்டவரை ஃபாலோ பண்ணணும்னு யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு சிலுவை நிச்சயம் அப்படின்னு சொல்றாரு. சோ அதை தான் இங்க ரெண்டு விஷயம் பார்க்கிறோம். ஒன்னு செல்ஃப் டினையல். இது எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, self denial is alternative way of life living. அதாவது இந்த உலகம் போகிற பாதையில போகாம இந்த உலகை எதிர்த்து போகின்ற பாதையில போகிறது தான் செல்ஃப் டினையல். இந்த உலகம் போகிற பாதையில போயிட்டு நான் செல்ஃப் டினையல் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த உலகை எதிர்த்து போகின்ற விஷயம். அதனால தான் கிறிஸ்டியானிட்டி உலகத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்ச ஒரு மிகப்பெரிய கான்செப்ட் என்ன தெரியுமா? Voluntary poverty. Voluntary பாவர்ட்டினா என்னன்னா, என்கிட்ட எல்லாம் இருந்தாலும் நான் வந்து ஒரு ஏழ்மையான நிலைமையில, ஒரு சாதாரணமான நிலைமையில தான் வாழுவேன். என்கிட்ட எவ்வளவு கிடைச்சாலும் நான் இப்படித்தான் வாழுவேன் அப்படி என்று நினைக்கின்ற ஒரு வாழ்வு முறை. ஜீசஸ் இங்க சொல்றது வந்து ஜஸ்ட் நான் செல்ஃப் டினையல்ன்றதுக்காக தோற்றத்தை மாத்திட்டு போறதல்ல. செல்ஃப் டினையல் என்பது ஒரு லைஃப் ஸ்டைல். குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ்ல ஒரு டேட்டா படிச்சேன். ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் ஒரு வருஷத்துக்கு ஐம்பது கிலோ அரிசியை வீணாக்குறாங்களா, தட்டுல மிச்சம் வைக்கிறது மூலமா. ஓவர் ஈட்டிங், ஓவர் ஈட்டிங்கும் மிச்சத்துல தான் வந்து சேரும். ஓவர் ஈட்டிங் அது மாதிரி காரணத்துல ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் ஐம்பது கிலோ அரிசி வீண் படிக்கிறாங்களா. ரைட், ஒரு பக்கம். ஒரு வேளை சாப்பாடு இல்லாம ரெண்டு வேளையோ ஒரு வேளையோ சாப்பிடுறவங்க கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடிக்கு மேல இருக்காங்க நம்ம நாட்டுல மட்டும். அதாவது மூணு மீலும் சாப்பிடாதவங்க, ஏதோ ஒரு மீல் அவங்க ஸ்கிப் பண்றாங்க. அதாவது இருந்துட்டு ஸ்கிப் பண்ற டயட்டை பத்தி பேசல, அவங்களுக்கு உண்மையாகவே சாப்பிடுறதுக்கு இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. ரைட், இப்ப இதை நாம் எப்படி பார்க்கிறது? இப்ப செல்ஃப் டினையல் என்பது ஏன் ஆல்டர்னேட்டிவ் வே ஆஃப் ஸ்டைல் பார்த்தோம்னா, எப்ப நான் மற்றவரை பத்தி எண்ணிக்க எண்ணாமல் என்னை பத்தி மட்டும் நான் யோசிக்கிறேனோ அது செல்ஃப் டினையல் அல்ல. உண்மையான செல்ஃப் டினையல்னா என்பது என்னன்னா, மற்றவரை பற்றி நான் யோசிப்பது, மற்றவருக்காக நான் அக்கறைப்படுவது, மற்றவருக்காக நான் பரிதவிப்பது, இதுதான் உண்மையான செல்ஃப் டினையல். அது எப்ப கிடைக்கும்னா, எப்பொழுது நான் சிலுவையில் அறையப்படுகிறேனோ அப்போதான் நான் மற்றவரை பத்தி யோசிப்பேன். அதான் ஆண்டவர் சிம்பிளா சொல்லிட்டாரு, உன்னை போல நீங்கள் பிறரையும் நேசியுங்கள்.
அப்போ நான் பிறரையும் நேசிப்பது, பிறருக்காக சிந்திப்பது, பிறருக்கு எப்படி வலிக்கும்னு யோசிப்பது, பிறர் என்ன ஃபீல் பண்ணுவாங்கன்னு யோசிப்பது, பிறருடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்வது, அந்த எண்ணத்தை வளர்த்துக் கொள்வதுதான் செல்ஃப் டினையல். இந்த செல்ஃப் டினையலை யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்களுக்கு ஒரு ரிவார்டு இருக்குது. அந்த ரிவார்டு என்ன தெரியுமா? கிராஸ். வேற ஒண்ணும் இல்லை. யாரெல்லாம் இந்த செல்ஃப் டினையலை தன்னை தவிர்த்து மத்தவங்களை யோசிக்கிறாங்களோ அவங்க இந்த உலகம் தூக்கி வச்சு கொண்டாடாது. அவங்களுக்கு இருக்கிற பரிசு தான் சஃபரிங். சோ சஃபரிங் இதுதான். சஃபரிங்கும் கிறிஸ்தவரையும் சஃபரிங்கையும் டிசைபிள்ஷிப்பையும் பிரிக்க முடியாது. நான் இயேசுவோடைய டிசைபிள் சொல்றேன்னா, உண்மையான டிசைபிளா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா I have to suffer. ஏன்னா என்னை சஃபரிங் தேடி வந்துரும். ஏன்னா உண்மையான டிசைபிள் செல்ஃப் டினை பண்றாரு. யார் செல்ஃப் டினை பண்றாங்களோ அவங்கள் துன்புறுகிறார்கள். ஏன்னா இந்த உலகம் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவங்க குடும்பம் கூட அவங்களை ஏற்றுக்குமான்னு தெரியாது. ஆனா அவர்களுக்கான ரிவார்டு ஆண்டவர் தான் கொடுக்கிறார். எனவே இந்த லெந்து காலம் ஒரு மூணு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ண நம்ம அழைக்கிறது. எனக்கும் ஆண்டவருக்குமான ரிலேஷன்ஷிப்பை நான் எப்படி வச்சிருக்கிறேன்? ஒரு நீட் பேஸ்ட் ரிலேஷன்ஷிப்ல தான் ஆண்டவர் கூட இருக்கிறேன்னா, இல்ல நான் ஆண்டவரோடு எப்பொழுதும் இணைந்திருக்கிறேனா? ஜோயல் நமக்கு அந்த சவாலை கொடுக்கிறார். ரெண்டாவது பால் நமக்கு என்ன சவால் கொடுக்கிறார்னா, நாம என்னுடைய ஆட்டிடியூட் எப்படி வச்சிருக்கிறோம்? ஆண்டோடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் நம்முடைய மனநிலையில மற்றவங்களை வெறுக்கிறோமா? நம்ம மற்றவங்களை ஏற்றுக்கொள்கிறோமா? எப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம்? உண்மையான அன்பை நம்ம மற்றவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ண முடியுதா அப்படின்ற சேலஞ்சை பால் நமக்கு கொண்டு வர்றார். ஜீசஸ் நமக்கு கொடுக்கிற சவால் என்னன்னா செல்ஃப் டினையல். எப்பவுமே நான் என்னை பத்தி மட்டும் தான் யோசிக்கிறேனா, என்னுடைய வெல்பீங்கை பத்தி மட்டும் தான் யோசிக்கிறேனா, மற்றவங்களுடைய வெல்பீங்கை நான் எப்படி யோசிக்கிறேன்? ஸோ கிறிஸ்டியானிட்டி இன்னைக்கு உலகம் முழுசும் நிக்குதுன்னா, இன்னைக்கு உலகம் முழுசும் கிறிஸ்டியானிட்டி பேசப்படுதுன்னா அதுக்கு காரணம் நிறைய கிறிஸ்தவங்க இந்த செல்ஃப் டினையல்ன்ற கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டதுனாலையும், செல்ஃப் டினையல்ன்ற கான்செப்டை அவங்க புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்தினதுனால தான் இன்னைக்கும் சர்ச் நின்று கொண்டு இருக்கிறது. ஹவாய் ஹைலண்ட்ஸ்ல, ஹவாய் ஐலாண்ட்ஸ்ன்றது சுத்தி பார்க்குற இடமா நம்ம கருதுறோம். ஆனா ஹவாய் ஐலாண்ட்ஸுக்குள்ள நீங்க ஏர்போர்ட்ல இறங்குன உடனே நீங்க பார்க்கலாம், என்னன்னு பார்க்கலாம்னா ஒரு மனுஷனுடைய ஸ்டாச்சு இருக்குது. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா Father Damien. Father Damien statue ஏன் ஹவாய் ஐலாண்ட்ல வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஃபாதர் டேமியன் அங்க இருக்கிற லெப்பர்ஸ், அதாவது தொழுநோயால பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேலை செய்ய வந்து அவங்க கிட்ட வேலை செஞ்சு தொழுநோயாகவே மாறி போனார், தொழுநோயாளியாகவே மாறி போனார். அவருடைய அந்த ஒரு செல்ஃப் டினையல் லைஃபை அப்ரிஷியேட் பண்றதுக்காக வைக்கப்பட்டிருக்காங்க. இது போல கோடிக்கணக்கான சாட்சிகள் இருக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சாட்சிகள் லிஸ்ட்ல நாமளும் சேரணும்னா செல்ஃப் டினையல். செல்ஃப் டினையல்ன்றது வெறும் உண்டி பேர் மட்டும் இல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க எல்லாருக்கும் உண்டி தரப்படும். அந்த உண்டிக்கு ஒரு பேர் இருக்கு, என்னது?
செல்ஃப் டினையல் உண்டி. ஆனா உண்டி செல்ஃப் டினையல் இல்ல. செல்ஃப் டினையல் இங்க நடக்கணும், உண்டியில நிரம்பணும். சோ ரெண்டுமே கான்செப்ட். சோ செல்ஃப் டினையல்ன்றது உண்டியோட நிக்க போகாம ஒவ்வொரு செயல்களிலும் அது வெளிப்பட வேண்டும். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆமென்.
அருளுரை கேட்ட நாம் நம் விசுவாசத்தை அறிக்கையிடும் வண்ணமாக நாம் அனைவரும் எழுந்து நின்று நிசேயா விசுவாச பிரமாணத்தை அறிக்கையிடுவோம். வானத்தையும்.